குடும்ப கதை பேசுறதுக்காக வந்த நீ.
அம்மா வெற்றி நமக்கு,
சண்டை போட்டேன்,
அப்படியா
பயப்படாத.
அவன் தான் தோல் வாங்கிட்டான்.
டேய், இதோ பார், ஒரு ஆண்மகனா பிறந்துவிட்டால் வீரம் இருக்க வேண்டும், தீரம் இருக்க வேண்டும்.
ம் ம் ஏ
இப்போது நான் பார்க்கிறேன், அவனா நானா என்று பார்க்கிறேன். என்ன விடக்கூடாது.
உன் வீரத்தை இங்க காட்டாது, இங்க காட்டு உன் வீரத்தை.
எத்தனையோ நாட்டு மன்னர்கள் வந்தார்கள், என்னிடம் தோல்வி கண்டு ஓடி விட்டார்கள்.
ஆ
இவன் எம்மாத்திரண்டா, நான் பார்க்கிறேன். டேய் வாடா.
யோசனை பண்ணி
ஐயா, அவர்களை விட்டு தள்ளுங்கள்.
டேய்
நாம் இருவரும் சமர் செய்வோம்.
நீ
இதில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்று பார்க்கலாம்.
நீயா?
ஆமா
சொல்லு, மீச துடிக்குது.
டேய், கேவலம் ஒரு பெண்ணிடம் நான் சமர் செய்ய வேண்டுமா?
ஐயா, எங்கள் பெண் பிள்ளையாக நினைக்க வேண்டாம்.
எப்படி இருக்குது பார்த்தாயா?
என் தந்தை எங்கள் பெண் பிள்ளையாக வளர்க்கவில்லை, ஆண் சிங்கமாக வளர்த்திருக்கிறார். நாம் இருவரும் சமர் செய்வோம்.
அப்படியா?
இதில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்று பார்க்கலாம்.
அம்மா அம்மா, உன் நிலைமை அவனுக்கு தெரியாது.
பார்க்கலாம் ஐயா. தெரியாது, வாங்க
யாரு?
தெரியாம வாங்க.
பார்க்கலாம்.
என்னம்மா
உன்ன பண்ண போறான் பண்ண போறான்னு பார்த்து பாய் எதாவது புட்றா. உன் வீடு எங்க தெரியல, இங்கே இங்கே தெரியல.
கடாஸ் கடாஸ் நாலு கடாஸ்.
அட பாவி, எத்தனை நாட்டு மன்னர்கள் வந்தார்கள், இன்னும் தோல்வி கண்டு ஓடிவிட்டார்கள்.
போய்சிய பூட போடலாம். ஆ
ஆனால் கேவலம் ஒரு பெண், ஏதோ ஒரு சக்தி இருக்குது அந்த பெண்ணாண்ட.
என்ன சத்துக்குது உன் உடம்புல?
ஆமாடா, டேய், அந்த பெண்ணிடம் சக்தி இருக்கிறது.
சத்து கிடையாது. ஓ
அன்பு மாலைப்படி ஐயா,
சரி விடு.
வாங்கடா, உங்களுக்கு கல்யாணம்.
இருவருக்கும் திருமணம். ஆமா, உட்காருடா.
பார்த்தாயா, இருவருக்கு திருமணம்.
உக்காரியா
அமருங்க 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 ஐயா, அமருங்க.
நலங்கு வைக்க போறாங்க, இருவருக்கு திருமணம்.
உக்காரு உக்காரு.
ஆமா,
ஆ சுத்தி சுத்தி போடு போடு
போடுங்க மாலை, மாலை போடுங்க.
போடு போடு, மாலி போடுறா, போடு மாலியா,
போடு. ஆ மாலை மாத்து. போடு போடு போடு. ஆ போடு போடு போடு.
என்ன?
மூணு நேரம் போடணுமா?
டேய் டேய்,
ஆ இன்னொரு நேரம் போடு.
போடுறா மாலியா.
ஆ இன்னொரு நேரம் போடு.
எதுக்குடா? அட பாவி, டேய்,
ஆ
ஏய் ஏய், யாரா வாய் திறக்காத, பழுக்கு
ஆமா என்ன?
என்ன என்னடா என்ன?
பழுக்குன்னு. ஏய் வாய் திறக்காத.
ஆ
இதுல ஆம்பளை யாரு பொட்டை யாரு?
அட பாவி, அறிவு இருக்கா?
டேய்,
நான் அப்பவே சொன்னேன்,
ஏன் இந்த கேள்வி கேட்டு நீ?
நீங்க ரெண்டு பேருமே மாலையை மாத்தி மாத்தி போடுறீங்களே, இதுல ஆம்பளை யாரு பொட்டை யாரு?
ஆ ஏ இந்த பொண்ணால் தானே வந்தது.
டேய்
மாலை மாத்திங்கடா மாலை மாத்திங்கடா.
மாலைய போட்டுங்கடா சொல்லிச்சு. நான் அப்பவே சொன்னேன், கேட்டியா நீ? இதுல ஆம்பளை யாருடா?
இல்லை நான் எனக்கு வேற கல்யாணம் அவசரம், நீ எப்படி வேணாலும் கருமேறி கிடப்ப, உனக்கு அந்த ஞாபகமே இல்லை.
அவன் கேட்டான கேள்வி. ஏய், அவன் கேட்டானே இருந்தா, அவன் கேட்டான கேள்வி.
அந்த மாதிரி நாங்கள் அனுப்புறேன் இல்லை. ஆ
ஆமாம், இதுல ஆம்பளை யாரு?
எவ்வளவு நேரம் பேசி கொண்டுக்கிறீங்க? என்னடா கம்முனு இருக்கிற பாத்துக்கடா அவள.
என்ன
ஏய்
கிடையாது அவளுக்கு.
எப்பா ஐ ஐ ஐ ஐ இருடா.
ஏய் வாங்கடா, ஏய் வாங்கடா,
உட்காரு. இப்போது நம் இருவருக்கும் நலங்கு வைக்க போறாங்க.
நலுங்க
ஆமா ஆமா.
பொட்டை யாரு ஆம்பளை யாரு?
சவுத்தா வீது. ஏ சவுத்தா வீது. ஏய் போடா.
மாலை போட்டுக்கிறீங்க, மாலை போட்டுக்கிறீங்க.
திருமண ஆசை வருது அவளுக்கு.
ஏய் மாலை மன்ற பேசுகிற போடா. எத்து போடா, எத்து ஓடிக்கோ. அது வேணாம், நான் சட்டை மாற்றுவேன்.
ஏய் அங்கே ஏன்டா போற?
டேய், அறிவில்லை உனக்கு.
ஏய் அது ஏன் சரக்குடா? ஆ இந்த
ஏய் ஏய்
என்ன?
உன் சார், நான் உன் சரக்காண்ட வந்தேனா?
கம்முடா.
நான் உன் சரக்காண்ட வந்தேன். இது ஏன் சரக்கு?
டேய், அப்ப சொல்லாத வேணாம்.
அது எந்த? ஆ ஆ
சரக்கு அன்பு சரக்கு.
அந்த
சரக்கா ஓனா சரக்கு கொடுப்பாங்க.
இது நம்ம நம்ம சரக்கு, நம்ம சரக்கு.
ஏன்
இது நம்ம சரக்கு இல்லைடா.
ஐயா ஐயா,
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கம்னிரா நலுங்கு வைக்கிறாங்க.
ஆஹா தேடுது.
நலங்கு நலங்கு நலங்கு.
கண்ணாடி கண்ணாடி. ஏய்
டேய் நலங்கு நலங்கு வச்சாச்சு. அடுத்தது நம்ம பக்கத்துல வந்து உட்கார்.
முழிக்கிறான். இவன் அவனை பார்த்து இருக்கிறான், அவன் இவனை பார்த்து இருக்கிறான். மானம் கட்ட பசங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே தெரியல.
போச்சு. ஏய் வேணாம், சவுத்த தமிழ்.
ஏய் ஏய்
ஏய் அப்புறம் நாளைக்கு நீ தான் ஐயர் வசமாக வரான்.
யா
ஏய்
டேய் உன் முகத்தை போய் கண்ணாடியில பாருடா.
உன் மூஞ்சி பாய் பாய்.
ஏய் பாருடா.
உன் முகத்தை போய் பாருடா கண்ணாடியில. என்ன தெரியலையா? அறிவு இருக்கா? திருப்பி பார்க்க வேண்டும். ஐயோ அம்மா.
ஐயோ என்னையா பூதி?
டேய் யார் அந்த வேலை செஞ்சது?
ஏய் ஏய் என்ன ஜோசி? ஏய் ஏய் போய்
ஏய் டேய் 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 போடா,
டேய் டேய்
எங்கேயோ எங்கேயோ இருந்து நஞ்சு மாரி தான்
ஓடிட்டு போடா.
வேண்டாம்.
நானு.
இது பாரு, நமக்கு திருமணமே வேண்டாம்.
போயா உன்னோட வந்த திருமணம் காரியம் தான் ஆகும், கல்யாணம் ஆகும்.
எந்த பெண்ணும் தேவையில்லை.
ஓய்ச்சி போட போயா. நான் ஒண்டி வந்த கூட எப்படின்னா ஆபீஸ்
டேய் இளவரசி பாருங்கள், எதை நாங்கள் தெரியாம தவறு செய்து விட்டோம்.
ஐயா, தவறு செய்துட்டீங்க.
இன்றுமே பெண்களை பார்த்தால் தங்கையாகவும் தாயாகவும் நினைப்போம்.
நினைக்க வேண்டும்.
ஆமாம்,
திருமண ஆசை வரக்கூடாது உங்களுக்கு. என்ன என்ன
இல்லை இல்லை, இருந்தாலும் இன்று ஒரு நாள் இரவு தங்கிவிட்டு விருந்து சாப்பிட்டு தான் போனோம் நீங்க.
எனக்கு வேணும்.
அப்படியா?
ஆமா.
உங்கள் விருப்பம் போல் ஆகட்டும். தங்கா, அவன் நாட்டுக்கு சென்று உணவருந்திட்டு வரலாம்.
அக்கா
அன்பு வட போகலாம்.
அப்படி ஆகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஏய்.